அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அவங்க அந்த இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு ஒரு கட்சி இருக்குல்ல, அதாவது சிபிஐ, சிபிஎம், இந்த கட்சியெல்லாம் வந்து இந்தியாவில் எதுக்காக நடத்திருக்கானோ அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டாகவே இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த கட்சியை வந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டு பல வருடங்களாயிட்டு. அதாவது காங்கிரஸ் கட்சி எப்படி மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா புறக்கணித்து இப்போ தூக்கி எறிஞ்சிருக்காங்களோ, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாலே குறிப்பாக இந்திய மக்களால் வட மாநிலங்கள்லாம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க மக்கள், இந்திய மக்கள் எல்லாருமே. இன்றைக்கி இந்தியாவிலேயே ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரே மாநிலங்கள்லாம் தமிழ்நா அந்த கேரளா மட்டும்தான் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருக்குது. தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆதரவு தான் இன்னும் அந்த உயிர்ப்போடு இருக்குது அந்த கம்யூனிஸ்ட் கட்சி. அப்பேற்பட்ட கட்சியை வந்து எதுக்காக வச்சு நடத்திருக்கானோ அப்படின்னு ரொம்ப நாள் டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு கட்சி வச்சு நடத்திருக்கானோ அப்படின்னு அந்த பா அந்த கட்சி எனக்கு புரிஞ்சுது.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது. கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுக வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்க
இந்த வீடியோவில் என்ன சொல்றாங்க, நம்ம முத்தரசன் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர், திமுக வந்து தேர்தலுக்கு பணம் கொடுத்த உண்மைதான், ஆனால் க எங்களை பார்த்து நேரில் கையில் கொடுக்கல, நடுராத்திரியில் வந்து கொடுக்கல, திமுகவோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் தான் பணம் வந்தது அப்படின்னு நம்ம முத்தரசன் சொல்கிறா பாருங்க. எவ்வளோ வெளிப்படையாக பேசாமல் கம்யூனிஸ்ட் கட்சியில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் வந்து தேர்தலுக்கு வந்து பணமே கொடுக்க மாட்டானுவா, அவனை எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆடம்பரமாக இருக்க மாட்டானுவா அப்படின்னு சொல்லக்கூடியவனா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தேர்தலுக்கு திமுக பணம் கொடுத்துருப்பாங்க. எந்த அளவுக்கு இருக்கும். அது இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டும் திமுக பணம் கொடுக்கலன்னு சொல்லிருப்பாங்க. விசிகவுக்கும் பணம் கொடுத்துருக்குது, மதிமுகவுக்கும் பணம் கொடுத்துருக்குது, மனிதநேய அந்த மக்கள் கட்சி அந்த முஸ்லீம் லீக் அதுக்கும் பணம் கொடுத்துருக்கு வெளிப்படையாக சொல்லிதான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் திமுகவுடைய கொத்தடிமையாக மாறி போயிட்டுங்க. கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ஒரு காலத்தில் வந்து தொழிலாளருக்கு ஆதரவாகவும் முதலாளிய வர்க்கத்துக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் கடுமையாக முன்னெடுத்து மக்களால் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனால் இன்றைக்கி மக்களே பார்த்தீங்கன்னா அதை வந்து புறந்தள்ளியே பல வருடங்களாயிட்டு அந்த கட்சி இன்னைக்கு திமுகவுடைய அங்கமாக மாறி பி டீமாக மாறி பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்குது. இன்னைக்கு திமுகவெலாம் நீங்கள் இங்கே போய் திட்டுனீங்க அப்படின்னா தலைவர்களை திமுக யாரும் பதில் சொல்ல மாட்டான். மொத மொதல் ஆளாக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் தான் பதில் சொல்ல முட்டு கொடுப்பானா. அந்த அளவுக்கு திமுகவோட பி டீமாக மாட்டானோ இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவனா. இன்னைக்கு ஒரு புதுசாக ஒன்று பண்ணியிருக்கானோ என்னன்னா, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து வருமானம் எதுவும் பத்தலையா இல்லை ரொம்ப வந்து நிதி பற்றாக்குறையில் இருக்கான்னு தெரில. இப்போ புதுசாக வந்து என்னென்னா, நீங்கள் சாதி மறுப்பு கலப்பு திருமணம் எதுவும் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான போதிய வந்து வசதிகள் இல்லை, ஏற்பாடுகள் இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏதாவது திருமணம் பண்ணால் தான் சாதி மறுப்பு கல்யாணம் கம்யூனிஸ்ட் அலுவலகத்துக்கு வந்துங்க நாங்களே பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கானோ. கம்யூனிஸ்ட் அலுவலகம் வந்து அலுவலகம் இதுக்காக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் திறந்தே இருக்கணும்னு சொல்லியிருக்கானோ. ஆ ஒருவேளை வருமானம் தான் குறைஞ்சிட்டானு தெரியல, இந்த மாதிரி காதல் திருமணத்தை சேர்த்து வச்சு அது ஒரு அமௌண்ட் பார்த்துலான்னு முடிவு பண்ணியிருக்கானு தெரில.
இல்லைன்னா இந்த திருமணத்து மூலியமாக அப்படியா ஒரு நாலு பேர் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துக்கு வரட்டும் அப்படின்னு வேறு எதுவும் நினச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏட்டா என்னடா இது பண்ணிட்டு இருக்கீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி உண்மையிலே நீங்கள் சாதி மறுப்பு திருமணத்தை அங்கீகரிச்சிங்கன்னா தமிழக அரசு ஆளுங்கட்சி திமுக கோரிக்கை வைங்கடா. அதை விட்டு ஏன் நீங்கள் இப்படி பண்ணிட்டு கிடங்க மெனக்கிட்டு? நீங்கள் பண்ண இதே மாதிரி சாதி மறுப்பு திருமணம் கல்யாணம் பண்ணி வச்ச க திருநெல்வேலியில் உங்களோட நிலைமை என்னாச்சு? கம்யூனிஸ்ட் அலுவலகமே சூறையாடினானோ? ஆ எதுக்கு உங்கள் வேண்டாத வேலை? உண்மையிலே நீங்கள் அதை ஆதரிக்கீங்கன்னா திமுக அரசு கோரிக்கை வைக்க வேண்டியதானே. நீங்கள் ஏன்னா இப்படி பண்ணி கிடக்கீங்க? திமுகவை எதிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் பண்ண துப்பு கிடையாது அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. ஆ ஆனால் இந்த திருமணத்தை மட்டும் நடத்தி வைப்பாங்க. ஆனால் ஏன் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வூதிய பணம் இன்னும் வழங்கவே இல்லையா? அதுக்கு எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ண வேண்டியதானே? சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பேருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அவங்க டெண்டர் கொடுக்காங்களே, கொண்டு வர்றாங்களா, அதெல்லாம் நீங்கள் எதிர்த்து போராட வேண்டியதானே? அதெல்லாம் போராட மாட்டாங்களா அந்த த கம்யூனிஸ்ட் கட்சி? இந்த மாதிரிக்குள்ளே தான் வந்து முக்கியமாக இவனை பெரிய விஷயம்னு இவன் கையில் எடுத்து பண்ணுவான்லாம். கம்யூனிஸ்ட் கட்சியெலாம் பார்த்தீங்கன்னா மக்களால் புறக்கணிக்கப்பட்டு பல வருடங்களாயிட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து உயிரோடு இருக்குன்னா அது திமுக தயவால் தான் இருக்குது. அதோட நன்றி விசுவாசமாக என்னன்னு தெரியல. திமுகவுக்கு இன்னை வரைக்கும் கொத்தடிமையாக இருக்குது இந்த கம்யூனிஸ்ட் கட்சி.